மதுரை நிலையூரில் பகுதி நேர நியாய விலைக்கடை திறக்கப்பட்டதற்கு பொதுமக்களிடையே அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. மதுரை நிலையூர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நியாய விலைக்கடையில் பொருட்கள் வாங்க திருப்பரங்குன்றம் வரை பல கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டிய நிலை இருந்து வந்தது. இந்நிலையில் பொதுமக்களின் சிரமத்தை போக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிலையூரில் பகுதி நேர நியாய விலைக்கடையை திறக்க உத்தரவிட்டார். நியாய விலைக்கடையை மாவட்ட ஆட்சியர் திரு வீரராகவராவ் திறந்து வைத்து அரிசி உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் விற்பனையை தொடங்கி வைத்தார். தங்களது நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றித் தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பெண்கள் நன்றியும் பாராட்டும் தெரிவித்தனர்.
நிலையூர் உள்ள ஒரு ஊர் ஓம் சக்தி நகர், ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் தான் வாங்கிட்டு இருக்கோம். நாங்கள் அம்மாட்ட கேட்டோம், உடனே மனுவை ஏற்றிக்கிட்டு உடனே ரேஷன் கடை திறப்புல வச்சுட்டாங்க. பொருள் அனைத்துமே தரமாக இருக்கிறது, தடை இல்லாமல் எங்களுக்கு கிடைக்கிறதும் வழி பண்ணியிருக்காங்க.
இங்கு பொருட்கள் வாங்கும் நுகர்வோரின் கைபேசிக்கு பொருட்களின் அளவு, கடை எண், குடும்ப அட்டை எண் உள்ளிட்டவை குறுஞ்செய்தியாக அனுப்பப்படுகிறது. இதை வைத்து பொருட்கள் பெற்றுக்கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.